அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து Rabiya Cookingல என்ன செய்ய போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உருளைக்கிழங்கு பக்கோடா தாங்க செய்ய போறேன். இதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எந்த பக்கோடா செஞ்சாலும் இந்த மாதிரியே செய்யுங்க, ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு நூற்றம்பது உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி குச்சி குச்சியா கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு நூறு பல்லாரி வெங்காயம், அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி ஒன்று. அடுத்து வந்து கடலை மாவு வந்து ஒரு நூறு கிராம், ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பை வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். அடுத்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த புதினா, அப்புறம் இந்த பூண்டு, அடுத்து வந்து இந்த தக்காளி, இந்த மூணையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் வலிச்சு இதில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த கடலைப்பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதை எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் கடலைப்பருப்பையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கணும். இந்த கடலைப்பருப்பு இந்த மாதிரி போடுறதுனால பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த மாதிரி கடலைப்பருப்பு வந்து போட்டு ஊற ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நான் வந்து சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எப்போ எப்போ எதில் பக்கோடா போட்டாலும் இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். அடுத்து வந்து இதில் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து அடுத்து வந்து துருவிக்கலாம். இந்த மாதிரி இதில் துருவிக்கங்க இஞ்சியை வந்து. இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் வச்சுருக்கேன். வெங்காயம், மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்த்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி குச்சி குச்சியாக திரிச்சு போ நறுக்கி வச்சுருக்கேன். இதில் புதினா, தக்காளி, பூண்டு மட்டும் அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது நல்லா திருவியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் மிளகாத்தூள் அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அடுத்து தேவையான அளவு உப்பு. இப்போ திரும்ப எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. உருளைக்கிழங்கு வந்து தண்ணி நல்லா ஊறும், அதுலேட்டு நல்லா இதாயிடும். உங்களுக்கு வந்து மாவு பருப்பு வந்து அளவுகள் சொல்லியிருக்கேன். நூறு கடலை மாவு, ஐம்பது கடலை பருப்பு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன் நான் வந்து. நூறு வெங்காயம், பல்லாரி வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடணும், பொரிச்சு எடுத்துடலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பக்கோடா போடுறதா இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துட்டு போடுங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும் பக்கோடா வந்து. பச்சை மிளகா சேர்க்கணுங்கிறவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கல, சரிங்களா? இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிற அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கணும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பக்கோடா வந்து நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக போடுங்க, ரொம்ப பெருசாக போடாதீங்க. அப்போ வந்து உள்ளே வந்து சரியாக வேகாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துடணும். இது வந்து நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.